நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, நான் தான் பல வாட்டி சொன்னேன்ல, முத்துக்குமரன் இந்த வீட்டுல பார்த்து பயப்படுற ஒரே ஒரு நபர் Soundariya மட்டும்தான். Soundariyaக்கான கேமை மட்டும்தான் முத்துக்குமரனால பெருசா கண்டுபிடிக்க முடியல. அதனால அந்த கேமை மட்டும் உடைக்க முடியாம Soundariyaவை பார்த்து மட்டும்தான் ஒரு வகையில பயப்படுறான். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுக்குள்ள அந்த டைட்டிலுக்கு தான் கூட போட்டி போடுற ஒரு நபரா Soundariya மட்டும்தான் வச்சிருக்கான். ஓகேவா? நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க ஜாக்லின் தான் அவன் சொல்றான், ஜாக்லினை தான் வந்து மிகப்பெரிய காம்படிட்டரா பாக்குறான். இல்லவே இல்ல, ஜாக்லின் ஒரு காம்படிட்டர்னு சொல்லி பக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா ஜாக்லினை கொஞ்சம் தனியா விட்டா ஜாக்லின் தனியா போயிட்டு முத்துக்குமரனுக்கான கேமை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுவாங்க. முத்துக்குமரனுக்கான கேம்கள் அங்க உடையும். ஓகேவா? கண்டிப்பா முத்துக்குமரனுக்கான கேம் அங்க உடையும். அதனால மட்டுமே ஜாக்லின் தான் பக்கத்திலே வச்சுக்கணும். ஜாக்லின் நீங்க தான் அந்த வீட்டுல எனக்கு வந்து பயங்கரமா டஃப் கொடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு ஜாக்லினை சொல்லி சொல்லி ஜாக்லினா பக்கத்திலே வச்சுக்கிறான். ஓகேவா? ஏன்னா ஜாக்லின்கான கேம் வெளிப்படையா தெரியுது. ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள என்ன கேம் ஆடுறாங்க, என்ன கேம் முத்துக்குமரனுக்கான கேம் பாதிக்குங்கிறது முத்துக்குமரனால கணிக்க முடியுது. ஆனா Soundariyaக்கான கேம முத்துக்குமரனால கணிக்க முடியல. Soundariya என்ன பண்றா, எப்படி ஓட்டுகள் வருது, வீட்டுல வர எல்லாருமே Soundariya கியூட், Soundariya மாசு, Soundariya ஏஞ்சல்னு சொல்றாங்க. அது எப்படி Soundariya பிடிக்கும்னு சொல்றாங்க, இதெல்லாம் என்ன? அப்ப இந்த Soundariya அந்த வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்கிறது முத்துக்குமரனால பெருசா கண்டுபிடிக்க முடியல. ஓகேவா? சிம்பிளா ஒண்ணு சொல்லிட்டா, உங்க கண்ணு முன்னாடி ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயத்தை நீங்க கண்டுபிடிச்சு அது என்ன விஷயம்னு சொல்லி பார்த்து அந்த விஷயத்தை உங்களால உடைக்க முடியும். உங்க கண்ணுக்கே தெரியாம ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயத்தை உங்களால உடைக்க முடியாது, அந்த விஷயத்தை எடுத்து உங்களால பேச முடியாது. அதுதான் அந்த வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. ஓகேவா? நான் சொன்னதுதான் இப்ப வீட்டுக்குள்ள முத்துக்குமாரன் ஓப்பனாவே சொல்லிட்டான். அதான் நீங்க பார்த்திருப்பீங்க இந்த இரண்டாவது ப்ரோமோல நாமினேஷன்ல Soundariyaக்கு ஒரு ஒரே ஒரு ஓட்டுக்களை இவன் போட்டிருப்பான், மத்த யாரும் ஓட்டுகள் போட்டிருக்க மாட்டாங்க. அதனால இவன் என்ன பண்ணிருப்பான், ரயான் கிட்ட மஞ்சரி கிட்ட எல்லாம் போயிட்டு நாமினேஷனா கரெக்டா பண்ண வேண்டியதானே, ஒரு ஓட்டுகள் நான் போட்டிருக்கேன், அந்த ஓட்டுகள் வேஸ்டா போகுது, நீங்க ஏன் திரும்ப திரும்ப நாலு ஓட்டுகள் அஞ்சு ஓட்டுகள் தீபக் அண்ணன் மேல போடுறீங்க, ஒரு ஓட்டை கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கலாமே, Soundariyaவை நாமினேஷன்ல கொண்டு வந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு அவனுக்கான கருத்தை எடுத்து வச்சிருப்பான்ல. அங்க வந்து அவனோட கருத்தை நான் ரெண்டு விதமா பாக்குறேன். அங்க தப்பும் இருக்கு, சரியும் இருக்கு. சரி எப்படின்னா ஆல்ரெடி இந்த வீட்டுக்குள்ள அப்படி பண்ணிருக்காங்க, ஓப்பன் நாமினேஷன் ஆல்ரெடி சொல்லி வச்சு எல்லாரையும் நாமினேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. சோ அதே பேஸ் பண்ணி அப்படியே திரும்பி இந்த வாட்டி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் நினைச்சான், யாரு முத்துக்குமார் நினைச்சான். ஆனா திடீர் நல்லவங்களா மாறிட்டாங்க நம்ம மஞ்சரி ரயான்லாம். ஓகேவா? திடீர் நல்லவங்களா மாறி நாங்க எங்களுக்கு தோன்றவங்கள தான் நாங்க நாமினேட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நாமினேஷனை மாத்திட்டாங்க. அது முத்துக்குமாருக்கான ஒரு தப்பா எனக்கு தோணுது. ஏன்னா அவன் திரும்பியே சொல்றேன், அவன் அவனுக்கான நாமினேஷனை பண்ணிட்டான். ஆனா போன வாரம் பண்ண மாதிரி தான் இந்த வாரமும் இவங்க நாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணான் தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய தப்பு. சோ அந்த தப்பை அவன் பண்ணிட்டு அங்க போய் அதை சொல்லியிருப்பான், நீங்க அப்படி பண்ணுவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க பண்ணாம போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, வெளியே போயிட்டு Soundariyaட்ட பேசுறான். ஓகேவா? ஏன்னா Soundariya நாமினேஷன் வரலன்னு சொல்லி தான் அவன் மன வருத்தத்துல இருக்கான். அப்ப Soundariyaட்ட போய் டைரக்டா கை கொடுத்து பேசுறான். Soundariya வாழ்த்துக்கள், பதினாலாவது வாரத்துக்கு வந்துட்டீங்க. அது மிக, ஏன்னா இந்த வாரம் தப்பு ஸ்டாலா நீ டேரக்டா ஃபோர்டீன்த் வீக்ல தான் எவிக் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லி பார்க்க முடியும். ஓகேவா? சோ பதினாலாவது பதினாலாவது வாரத்துக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம ஒண்ணு உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன், இந்த வீட்டுல அந்த அந்த டைட்டிலுக்கு என் கூட சேர்ந்து போட்டி போடுற ஒரு நபர்ல, என் கூட இல்ல என்னோட டைட்டிலே அவன் சொல்றான், அவனோட டைட்டில் நான் அடிக்க போற அந்த டைட்டிலுக்கு எனக்கு ஒரு தடங்களா இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிட்டரா நான் உங்களை பாக்குறேன், மிகப்பெரிய ஒரு போட்டியாளரா, பயங்கரமா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு போட்டியாளரா உங்களை பாக்குறேன். ஒரு சில பேர் தான் அந்த வீட்டுல கவனிக்கிறேன், அதுல முக்கியமான ஆளா நான் உங்களை பாக்குறேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு கை கொடுக்குறான். இங்கே நீங்க ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். எப்படி இங்கே நீங்க ஒரு பாயிண்ட் புரிஞ்சுக்கணும். அவனுக்கு தெரியும், அவனுக்கு பக்காவா தெரியும், அவன் இந்த கேம் புரிஞ்சு அந்த வீட்டுல இருக்கான் ப்ரோ, ஓகேவா? அவனுக்கு பக்காவா தெரியுது சௌந்தர்யா ஏதோ ஒரு கேம் போடுறா, அந்த கேம் மக்கள் கிட்ட போகுது, ஆனா அந்த கேம் என்னன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல, ஓகேவா? அதை உடைக்க முடியல. அதனாலே தான் நேத்துக்கான எபிசோட்ல சேதனை யாருக்கு ஓட்டுகள் போடக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது முத்துக்குமரன் தெளிவா ஒரு விஷயம் சொல்லியிருப்பான். என்ன சொல்லியிருப்பான்? சார், இந்த வீட்டுக்குள்ள நாங்கெல்லாம் அவ்வளவு உழைப்பை போட்டுட்டு இருக்கோம், ஏகப்பட்ட உழைப்பை போடுறோம், என்ன டாஸ்க் வந்தாலும் சரி அப்படி இப்படி இறங்கி ஆடுறோம். ஆனா சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் என்ன பண்றாங்கன்னே தெரியல, ஏதோ சிம்பிளா ஏதோ ஒரு விஷயங்களை பண்ணி மக்கள் கிட்ட ஃபுல் ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க, அது வந்து எங்களுக்கு ஃபேரா தெரியல, சோ அதனால யாரும் ஓட்டு போடாதீங்க, சௌந்தர்யாக்கு மக்கள் யாரும் ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் நேத்து சொல்லியிருப்பான். அதுக்கான காரணம் என்னன்னா, வீட்டுக்குள்ள நடக்கிற கேமை முத்துக்குமரனால அடிச்சு உடைக்க முடியும். அவன் கண்ணுக்கே தெரியாம சௌந்தர்யா தனியா ஒரு கேம் போட்டுட்டு இருக்காங்க, அந்த கேமை முத்துக்குமரனால உடைக்க முடியாது. சௌந்தர்யா கியூட்டா பண்றது, இல்ல சும்மா சும்மா குதிச்சுட்டு ஆடுறது, இல்ல பாட்டு படிக்கிறது, இல்ல இந்த லைவை என்கேஜா வைக்கிறதுக்காண்டி என்னமோ ஒண்ணு பண்றாங்களே, என்னதோ ஒண்ணு அவங்களுக்கு தோன்றதெல்லாம் பண்ணிட்டே இருக்காங்கல்ல, அதை முத்துக்குமரனால போய் உடைக்க முடியாது. ஆனா ஜாக்லின் ஏதாவது கேம் போட்டா முத்துக்குமரனால உடைக்க முடியும். இப்ப ஜாக்லினோட கேம் என்ன இருக்கும், முடிஞ்சு மிஞ்சு போனா ஒரு டாஸ்க் நடக்கும், அந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் ஆப்போசிட்ல பேசுவாங்க, இல்ல முத்துக்குமரன் ஆப்போசிட்ல பிளே பண்ணுவாங்க, இல்ல முத்துக்குமரன் நெகட்டிவா காட்ட ட்ரை பண்ணுவாங்க, அவ்வளவுதானே. அதை முத்துக்குமரன் ஈஸியா உடைச்சிருவான், ஈஸியா பேசி உடைச்சிருவான். ஆனா சௌந்தர்யாக்கான கேமை உடைக்க முடியாது, ஓகேவா? இதை தான் நான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அவன் அந்த டைட்டிலுக்கு தான் கூட போட்டி போடுற ஒரு நபரா சௌந்தர்யா மட்டும் தான் பாக்குறான்னு சொல்லிட்டு அதை வெளிப்படை அவனே சொல்லிட்டான். நான் வந்து உங்களை பார்த்து மட்டும் தான் கொஞ்சம் யோசிக்கிறேன், நீங்க தான் எனக்கு டஃப் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாட்டா ஓப்பனா அவனே கை கொடுத்துட்டு அவனே அவனே சொல்லிட்டான். நான் சொன்ன விஷயங்களை அவன் அந்த வீட்டுக்கு ஓப்பனா சொல்லிட்டான். இப்போ சொல்லுங்க, அவன் இந்த வீட்டுக்குள்ள யார தன்னோட டைட்டிலுக்கு போட்டி போடுற ஒரு நபரா பாக்குறான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அவனுக்கு தெரியும் ப்ரோ, அவனுக்கு தெரியும், அவன் தெளிவா தான் கேம் ஆடுறான். ரெண்டாவது, இந்த வீட்டுக்கு திடீர் நல்லவர்களை என்னால பார்க்க முடியுது. நம்ம மஞ்சரி, ரயான் இவங்கெல்லாம் ரொம்ப திடீர் நல்லவங்களா மாறி இருக்காங்க. ஏன்னா இந்த ஓப்பன் நாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இவங்க தான் ஒரு மாதிரி பேசி வச்சு எல்லாருமே நாமினேஷன்ல கொண்டு வந்தாங்க. எல்லாருமே நாமினேஷன்ல கொண்டு வந்தாங்க. அதாவது ஒருத்தன் ஒருத்தன் கிட்ட பிரச்சனை இல்லைன்னா கூட, ஒருத்தன் இந்த வீட்டுக்குள்ள நல்லா கேம் ஆடி இருந்தா கூட அவனை ஏதோ ஒண்ணு சொல்லி நாமினேட்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பயங்கரமா வேலையை பார்த்து நாமினேஷன்ல கொண்டு வந்திருந்தாங்க. சேம் ஓப்பன் நாமினேஷன்ல தான். ஆனா இந்த வாரம் ஓப்பன் நாமினேஷன்ல எல்லாரும் அவங்களுக்கான கருத்தை கரெக்டா கொடுத்துட்டாங்க. ஓகேவா? கரெக்டா பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா கரெக்டா பண்ணிருக்காங்க. கரெக்டா அவங்க அவங்க மனசுல என்ன தோணுதோ, யார் யார் என்னென்ன கேம் ஆடி இருக்காங்களோ அந்த கேமை தெளிவா சொல்லி அந்த கேம் உடைக்கிற மாதிரி கரெக்டா நாமினேட் பண்ணிட்டாங்க. அதை மேல இருந்து பிக் பாஸ் பாராட்டிட்டாரு. ஆனா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எல்லாரையுமே நாமினேஷன்ல கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு சில வேலைகளை பார்த்த இந்த ஆட்கள் சடனா இப்ப முத்துக்குமார் என்ன சொல்றாங்கன்னா, நீ நினைக்கிற மாதிரி எங்களால நாமினேட் பண்ண முடியாது. எப்படி நீ நினைக்கிற மாதிரி எங்களால நாமினேட் பண்ண முடியாது? உனக்கு சௌந்தர்யா வந்து நாமினேஷன் வரணும்னு நினைக்கிறேன்னா அது உன்னோட கருத்து, எங்களோட கருத்து அப்படி இருக்கணும்னு கிடையாதுல்ல. எங்களோட கருத்து டிஃப்ரெண்டா இருக்கலாம். எங்களுக்கு யாரை நாமினேட் பண்ணணும்னு தோணுதோ நான் அவங்கள தான் நாமினேட் பண்ண முடியும். நீ வந்து உன்னோட கருத்தை இங்க சொல்லாத. நீ யாரையா ஒருத்தர் வந்து நாமினேஷன் டேபிள் கொண்டு வரனா அவங்கள நாங்களும் கொண்டு வரணும்னு அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு பயங்கர நல்லவங்களா மாறிட்டாங்க. யாரு? நம்ம ரயானும் மஞ்சரியும். எனக்கு பார்க்க சிரிப்பா இருக்கு நண்பர்களே. இதே ஆட்கள் தான் அன்னைக்கு ஒரு வித்தியாசமா பண்ணாங்க, இப்போ ஒரு வித்தியாசமா பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்துல நான் திரும்பி இந்த இடத்துல ஓப்பனா ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, இந்த இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மக்கள் மத்தியிலும் சரி ஓட்டுகளையும் சரி அதிகமாக வச்சிருக்கிறது முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்புல. ஓகேவா, முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்புல. அதுக்கு அடுத்த சௌந்தர்யா தான் இருக்காங்க. நீங்க வரலாம், சும்மா சும்மா கிளம்பி வரலாம் ப்ரோ பிஆர் ஓட்டு ப்ரோ பிஆர் ஓட்டுனா அப்போ வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் எல்லாம் பிஆரா ப்ரோ? எல்லா சீசனும் இந்த பிஆர்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நம்ம பாட்டு டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ வீட்டுக்குள்ள வந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அவங்க டேரா சொல்லி அனுப்பிட்டாங்களா என்ன? கிடையாது இல்ல. ஸோ அவங்க பயங்கரமான ஜென்ரல் ஆடியன்ஸ் சப்போர்ட்டை பிடிச்சி வச்சிருக்காங்க. முக்கியமா அந்த டுவெண்ட்டி ஃபோர் இன் செவன் லைவ்லாம் பார்ப்பாங்கல்ல, அவங்க சப்போர்ட்டெல்லாம் பயங்கரமா எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாவது இடத்துல சௌந்தர்யா தான் இருக்காங்க. ஆனா மூணாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. இல்லைன்னு சொல்லவே மாட்டேன், மூணாவது இடத்துல ஜாக்லின் இருக்காங்க. ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டுகள் தான் டிஃபரெண்ட்ல போயிட்டு இருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் அந்த ரன்னர் அப்புக்கு போக போறாங்க. பட் எனக்கு தெரியல, மேபி இந்த வரப்போற வாரத்துல சௌந்தர்யா கொஞ்சம் டிஃப்ரெண்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா அவங்க டைட்டிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. அப்படியே டைட்டிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. ஆனா ஜாக்லினால போக முடியுமான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா திரும்ப திரும்ப அந்த வீட்டுக்குள்ள வந்து அவங்க ஒரு வித்தியாசமான கேம் போடுறாங்க. அவங்க ஆப்போசிட்ல யாராவது ஒண்ணு பேசிட்டா உடனே அந்த இடத்துல ஒரு டிராமா போட ட்ரை பண்றாங்க தவிர அந்த கேம் தப்பு அப்படிங்கறத புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க. ஓகே, இப்போ கூட நாமினேஷன்ல நிறைய பேர் வந்து ஜாக்லின் நாமினேட் பண்ணிட்டாங்க. ஜாக்லினுக்கான கருத்துக்கள் என்ன வச்சாங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கிறா, ஃப்ரெண்ட்ஸை முதுகுல குத்திட்டா, ஃபர்ஸ்ட் ஜாக்லின் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்ல ஒழுங்கா இருக்க மாட்டேங்காங்க, பட் அவங்க மத்த ஆட்கள் ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி குறை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமான பாயிண்ட் போட்டு அடின்னு அடிச்சாங்க. இப்போ அந்த பாயிண்ட் எல்லாம் அடிச்சோன்னா ஒரு மாதிரி ரயான் கிட்ட போயிட்டு சேடா இருக்க மாதிரி இப்படி காட்டுறாங்க, இப்படி சோகமா இருக்க மாதிரி காட்டுறாங்க. அது இதெல்லாம் என்னது? இதெல்லாம் அப்ப எல்லாரும் தான் நாமினேஷன் வராங்க, எல்லாரும் ஜாலியா சுத்தலையா? அப்ப எனக்கெல்லாம் பார்க்கும்போது ராணுவெல்லாம் போட்டு அந்த அளவுக்கு அந்த குத்து குத்துறாங்க, எப்படியே வளைச்சி குத்து குத்துன்னு குத்தி ஒரு மாதிரி நாமினேஷன்ல போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா ஜாக்லின் மட்டும் அவங்க பிரச்சனை மட்டும் தான் பெரிய பிரச்சனை தெரியுது. ஓகே, அவங்க பிரச்சனை தான் எப்போ அவங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்கும். நான் கடைசி உங்ககிட்ட கேட்கறேன், இப்போ முத்துக்குமரனே ஒத்துக்கிட்டான், பெரிய காம்படிட்டரா நான் பாக்குறேன்னு சொல்லி முத்துக்குமரனே ஒத்துக்கிட்டான். இப்போ நீங்க சொல்லுங்க, அப்படியே இப்போ நீங்க சொல்லுங்க, முத்துக்குமரன் யார அவனோட டைட்டிலுக்கு இந்த வீட்டுல மிகப்பெரிய காம்படிட்டரா பாக்குறான்னு சொல்லிட்டு நீங்க யோசிச்சிருப்பீங்களே, அதை மறக்காம கமெண்ட்ல போட்டு போங்க. ஏன் அவன் சௌந்தர்யாவை நாமினேஷன்ல கொண்டு வரணும்னு நினைச்சான்னா, சௌந்தர்யாவை நாமினேஷன்ல கொண்டு வந்தா சௌந்தர்யா அந்த வீட்டுக்குள்ள வந்து நாமினேஷன்ல இருக்க பயத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க, அதை வச்சு மேபி சௌந்தர்யாவுக்கு மைனஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் சௌந்தர்யாவை நாமினேஷன்ல போட ட்ரை பண்ணான். ஆனா நாமினேஷன் வரல. அந்த வருத்தத்துல தான் ரயானையும் மஞ்சரியும் பிடிச்சி சொல்லிட்டு இருக்கான் நாமினேஷன்ல போடல நாமினேஷன்ல போடலன்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. அதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.